கோவை அபுதாபி இடையே விமான போக்குவரத்து தொடங்கியுள்ளது. அபுதாபியிலிருந்து பயணிகளுடன் வந்த இண்டிகோ விமானத்திற்கு கோவை விமான நிலைய தீயணைப்பு படையினர் தண்ணீரை பீய்ச்சி அடித்து வரவேற்பு அளித்தனர். கோவையிலிருந்து அபுதாபிக்கு வாரத்தில் செவ்வாய், வியாழன், சனி ஆகிய 3 நாட்கள் விமான சேவையானது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று கோவையிலிருந்து அபுதாபிக்கு இண்டிகோவின் நேரடி விமானம் தொடங்கப்பட்டுள்ளது. விரைவில் கோவையிலிருந்து சிங்கப்பூர் மற்றும் சார்ஜா நகரங்களுக்கும் விமான சேவை தொடங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பேசஞ்சர்ஸ் இப்போ நம்ம எல்லாருமே போறது இன்டர்நேஷனல் எல்லாமே திருச்சி இல்லாட்டி நம்ம சென்னை இல்லாட்டி கொச்சின் வழியா தான் போயிட்டு இருந்தோம். ஸோ இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. பட் அவங்க எப்படியோ புஷ் பண்ணி இப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லாட் வாங்கிட்டாங்க அபுதாபிக்கு. இப்போ 2 மாசத்துல சிங்கப்பூர் ஸ்லாட் வாங்கியாச்சு. ஸோ அக்டோபர் 28 இருந்து சிங்கப்பூர் நம்ம ஆப்ரேட் பண்ணிடுவோம். அடுத்தது கொழும்புக்கும் நம்ம ஆப்ரேட் பண்றதுக்கு ஸ்லாட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாரிட்ட தான் சொன்னா ஒன்றும் இன்டர்நேஷனல்ஸ் நிறைய நம்மளுக்கு இங்கிருந்து கனெக்டிவிட்டி பண்றதுக்கு இதா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் ஃபிளைட் இண்டிகோ இருந்தீங்க.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.